இங்கே பாட்டியோட பிறந்தநாள் விழா நல்லபடியாக முடிஞ்சதுமே முத்து பார்த்தீங்கன்னா முதல் வேலையாக பாட்டியை கொண்டு போய் ஊருக்கு பஸ் ஏற்றி விட்டுட்டு இங்கே வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப கோவத்தோட வராரு. இங்கே முத்து மேலே வரவும் அப்புறம் ரோஹிணியும் மனோஜ் பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டு வெளியே போகிறதுக்காக நின்றுட்டு இருக்காங்க. அப்போ உள்ளே வந்த முத்து பார்த்தீங்கன்னா உடனே கதவை லாக் பண்ணுறாரு. அதை பார்த்த மனோஜ் இருந்துட்டு, டே இப்போ எதுக்குடா கதவை சாத்துற அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ முத்து இருந்துட்டு, யாரும் வெளியே போக வேண்டாம், நான் எல்லாத்துக்கிட்டையும் கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அண்ணாமலையை கூப்பிட்றாரு. அப்போ முத்துவோட சத்தம் கேட்டு வீட்டில் இருக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஹாலுக்கு வந்துடுறாங்க. அப்போ மனோஜ் இருந்துட்டு, இங்கே பாருமா வெளியே போக விடாமல் கதவை லாக் பண்ணிட்டு என்னமோ உளறிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லவும் அப்போ விஜயா இருந்துட்டு, இப்போ எதுக்குடா அவங்க கிட்ட வம்பு பண்ணுற, அவங்க வேலைக்கு போக வேண்டாமா, எதுக்கு கதவை சாத்தி வச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு, என்னடா முத்து என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ முத்து பார்த்தீங்கன்னா, அப்பா நான் கொஞ்சம் எல்லாத்துக்கிட்டையும் பேசணும்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. முத்து இப்படி கோவமாக வந்திருக்கிறத பார்த்த மீனா இருந்துட்டு, ஏங்க நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லவும், போதும் மீனா, இதுக்கு மேலே என்னை பொறுமையாக இருக்க சொல்லாத, உனக்கு நான் பண்ணி கொடுத்த சத்தியத்தை காப்பாற்றிட்டேன்ல, இதுக்கு மேலே என்னை தடுக்காத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு, என்னம்மா மீனா என்ன சொல்கிறான் இவன் அப்படின்னு சொல்லவும் அப்போ முத்து இருந்துட்டு, இருங்கப்பா நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உள்ள வந்து மீனா கழட்டி வச்சிருக்க நகையெல்லாம் எடுத்துட்டு இங்கே வராரு. இந்தாங்கப்பா மீனாக்கு அம்மா கொடுத்த நகைங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ அண்ணாமலை இருந்துட்டு, எதுக்குடா அதுக்குள்ளே எதுக்கு மீனா கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்த, அவகிட்டே கொடுத்துரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ முத்து சொல்கிறாரு, அப்பா இந்த நகையெல்லாம் கவரிங்ப்பா அப்படின்னு சொல்லவும் அப்போ அண்ணாமலை இருந்துட்டு, என்னடா முத்து சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆனால் முத்து இப்படி சொன்னதும் இங்கே மனோஜ் விஜயாக்கு தூக்கி வாரி போடுது. அப்போ ஸ்ருதி பார்த்தீங்கன்னா, என்ன முத்து என் அம்மா தான் தெரியாமல் சொல்லிட்டாங்க, அதுக்காக நீங்கள் அந்த நகை கவரிங்கன்னு சொல்கிறீங்க, அது வந்து பாட்டி மீனாக்கு போட்ட நகை தானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு முத்து இருந்துட்டு, இல்லை பழக்குரல், உங்கள் அம்மா சொன்னது உண்மைதான், இந்த நகையெல்லாம் கவரிங் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு, டேய் முத்து என்னடா உளர்ற, இது ஏன் அம்மா மீனாக்கு போட்ட நகை, அதை எப்படி நீ கவரிங்கன்னு சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ முத்து சொல்கிறாரு, அப்பா பாட்டி வந்து மீனாக்கு கொடுத்த நகை எல்லாம் தங்கம் தான்ப்பா, ஆனால் இந்த நகை வந்து கவரிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இங்கே மனோஜ் பார்த்தீங்கன்னா எப்படியாவது நம்ம எஸ்கேப் ஆயிடணும்னு சொல்லிட்டு, அப்பா இவன் ஏதாவது உளறிட்டு இருப்பான்ப்பா, எங்களுக்கு டைம் ஆச்சு நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லவும் அப்போ முத்து இருந்துட்டு, டேய் ஓடுகாலி மரியாதையே நின்னுரு, நான் என்ன இங்கே வேலை வெட்டி இல்லாமல் எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு பேசிகிட்டு இருக்கேன், எனக்கு இன்னைக்கு உண்மை தெரிஞ்சாகணும், அது வரைக்கும் இங்கிருந்து யாரும் நகரக்கூடாது அப்படின்னு சொல்லி முத்து சொல்கிறாரு. அப்போ விஜயா இருந்துட்டு, டேய் இப்போ எதுக்குடா நீ அவனை திட்டுற, இப்போ உனக்கு என்னடா உண்மை தெரிஞ்சாகணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ முத்து சொல்கிறாரு, இந்த நகை எப்படி கவரிங்காக மாறுச்சு, பாட்டி மீனாக்கு கொடுத்தது தங்க நகை, ஆனால் இந்த நகை இப்போ எப்படி கவரிங்காக மாறுச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு விஜயா இருந்துட்டு, அதை எதுக்குடா எங்க கிட்ட கேட்குற, உன் பொண்டாட்டி கிட்ட தானே அந்த நகை இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு முத்து இருந்துட்டு, நேற்று தானே நீங்கள் மீனா கிட்ட கொடுத்தீங்க, அது வரைக்கும் அந்த நகை உங்ககிட்ட தானே இருந்துச்சு அப்படின்னு சொல்லாமல் இப்போ விஜயா இருந்துட்டு, ஓ அப்போ என் மேலே சந்தேகப்படுறியா, பார்த்தீங்களா இவன் அங்கே சுற்றி இங்கே சுற்றி இப்போ என் மேலே பழிய போடுறான் அப்படின்னு சொல்லி இங்கே விஜயா சொல்லவும் அப்போ முத்து இருந்துட்டு, நான் யார் மேலே பழிய போடல, ஆனால் இந்த நகை எப்படி கவரிங்காக மாறுச்சுன்னு சொல்லி எனக்கு இப்போ தெரிஞ்சாகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ விஜயா பார்த்தீங்கன்னா, என்னடா புருஷனு பொண்டாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு நாடகம் ஆடுறீங்களா, நீங்களே அந்த நகையை கவரிங்காக மாற்றி வச்சுட்டு இப்போ யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாதுன்னு சொல்லி நடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி விஜயா கேட்குறாங்க. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு, ஏ விஜயா நீ என்ன உளற, அவங்க எதுக்கு அந்த நகையை கவரிங்காக மாற்றணும் அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ விஜயா சொல்கிறாங்க, ஏங்க உங்களுக்கு தாங்க ஒன்றும் தெரியல, எனக்கு அப்போவே சந்தேகம் இருந்துச்சு, நான் வந்து அந்த நகையை மீனா கிட்ட கொடுத்ததுமே இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க, உடனே அதை எடுத்துகிட்டு வெளியில தானே போனாங்க, அப்போ எங்கே போயிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க, இந்த நகையை அப்படியே விற்றுட்டு வீட்டில் யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதை அப்படியே கவரிங்காக மாற்றி கொண்டு வந்திருப்பாங்க. விஜயா இப்படி சொன்னதை கேட்ட அண்ணாமலை இருந்துட்டு, ஏ விஜயா அவங்க எதுக்கு அந்த நகையை விற்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ விஜயா சொல்கிறாங்க, வேற எதுக்குங்க, மேலே வீடு கட்டுறதுக்கு நான் பத்திரத்தை கேட்டதுக்கு தரமாட்டேன்னு சொல்லிட்டேன். என்னமோ இவங்க ரெண்டு பேரும் என்னமோ சம்பாரிச்சு அந்த ரூமை கட்டுவேன்னு சொன்னாங்க. ஆனால் இதுக்கு ரெண்டு எப்போ சம்பாரிச்சு எப்போ ரூம் கட்டுறது? அதனால தான் புருஷனும் பொண்டாட்டி பிளான் பண்ணி அந்த நகையை கொண்டு போய் விற்று பணமாக்கிட்டாங்க. இப்போ அந்த நகை என்கிட்ட திருப்பி தரும்போது சந்தேகம் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதை கவரிங்காக மாற்றி வச்சுட்டு இப்போவே ரெண்டு பேரும் நாடகம் போட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி விஜய் இஷ்டத்துக்கு கட்டுக்கதை கட்டுறாங்க. விஜயா இப்படி சொன்னதை கேட்டு முத்துக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவம் வந்துடுது. ஓ, நாங்கள் வந்து இந்த நகையை விற்றுட்டு நாங்களே கவரிங்கை மாற்றி கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுக்குறோமா? பாத்தியா மீனா, இதெல்லாம் நம்மளுக்கு தேவையா? அன்னைக்கு நீ என்கிட்ட சொல்ல வேண்டாம்னு சத்தியம் வாங்கினங்காட்டி தானே இது இவ்வளோ தூரம் வந்திருக்குது. இப்போ பாத்தியா நம்ம மேலே அந்த பழியை தூக்கி போடுறாங்க அப்படின்னு சொல்லி இங்கே முத்து கோவப்படுறாரு. அப்போ ரவி இருந்துட்டு, என்ன முத்து சொல்லிட்டு இருக்க, அண்ணி எதுக்காக உங்ககிட்ட சத்தியம் வாங்கினாங்க, என்ன விஷயத்தை நீங்கள் எல்லாத்துக்கிட்டே மறைக்கிறீங்க, அது மட்டும் இல்லாமல் இந்த நகை வந்து கவரிங்கன்னு சொல்லி நீ எப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ முத்து பார்த்தீங்கன்னா நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாரு. அப்பா அம்மாட்டிருந்து நகையை வாங்கினதுமே நாங்கள் ஒரு நகை கடைக்கு தான் இப்போ நானும் மீனாவும் போனோம். முத்து இப்படி சொன்னதுமே விஜயா இருந்துட்டு, பார்த்தீங்களா நான் சொன்ன மாதிரி தானே அப்படின்னு சொல்லவும் அப்போ அண்ணாமலை இருந்துட்டு, வாயை மூடு விஜயா, அவன் சொல்லிட்டு இருக்கானல்ல, நீ சொல்லுடா முத்து அப்படின்னு சொல்லவும் அப்போ முத்து சொல்கிறாரு, ஆமாப்பா அந்த நகையெல்லாம் கொண்டு போய் கடையில் கொடுத்துட்டு பாட்டிக்காக ஒரு செயின் வாங்கலான்ட்டு தான் போனோம். பாட்டியோட பிறந்த நாளுக்கு ரெட்டை வடை செயின் ஒன்று வாங்கலான்னு சொல்லி நான் ஆசைப்பட்டேன். அதனால் மீனா தான் சொன்னா என் நகையை விற்றுட்டு வேணா பாட்டிக்கு வாங்கலான்னு சொல்லி சொன்னா. அதனால தான்ப்பா மீனாவோட தெரிஞ்ச கடைக்கு நாங்கள் அங்கே போயிருந்தோம். அங்கே போயிட்டு பாட்டிக்காக ஒரு நகையும் நாங்கள் செலக்ட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் காசு கொடுக்கறதுக்கு பதிலாக மீனாவோட நகையை விற்று கொடுத்துடலான்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட நகையை கொடுத்தோம். ஆனால் அவங்க அதை வாங்கி செக் பண்ணிட்டு இது எல்லாமே கவரிங்கன்னு சொல்லிட்டாங்கப்பா. முத்து இப்படி சொன்னதை கேட்டு அண்ணாமலைக்கு பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியாக இருக்குது. என்னடா முத்து சொல்கிற அப்படின்னு சொல்லவும், இதேதாப்பா இதே மாதிரி தான் எனக்கும் அதிர்ச்சியாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லைப்பா, அந்த கடைக்காரங்க எங்களை எவ்வளோ கேவலமாக பேசினாங்க தெரியுமா? என்ன போலி நகை கொண்டு வந்து கொடுத்து ஏமாத்தலான்னு பார்க்குறீங்களா? புருஷனும் பொண்டாட்டி இது மாதிரி எத்தனை கடைக்கு போக போகிறீங்க அப்படின்னு சொல்லி எவ்வளோ அசிங்கமாக பேசினாங்க தெரியுமா? அது மட்டும் இல்லாமல் அங்கிருந்த ஒருத்தன் வந்துட்டு போலீஸ்க்கு ஃபோன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எங்களை ரொம்பவே கேவலப்படுத்திட்டான்ப்பா. அங்கே இருக்கவங்க எல்லாருமே எங்களை எப்படி பார்த்தாங்க தெரியுமா? எனக்கும் மீனாக்கும் அது எவ்வளோ கேவலமாக போயிடுச்சு தெரியுமாப்பா. அதை கேட்டு அண்ணாமலை இருந்துட்டு என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லவும், ஆமாப்பா கடைசியில் அது மீனாவுக்கு தெரிஞ்ச கடைனங்காட்டிக்கு அந்த ஓனர் அந்த நேரத்தில் கரெக்டாக வந்தார். அப்போ மீனாவை பார்த்துட்டு இது வந்து தப்பு நடந்திருக்குது, வீட்டில் போய் விசாரிங்க அப்படின்னு சொல்லி அவர் விட்டுட்டாரு. அவர் மட்டும் அந்த நேரத்துக்கு வரல அப்படின்னா மீனாவும் நானும் இந்நேரம் போலீஸ் ஸ்டேஷனில் உட்காந்து கம்பி எண்ணிட்டு இருந்திருப்போம். அப்போ ரவி இருந்துட்டு, ஏண்டா இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்குது, ஏண்டா நீ வந்து வீட்டில் சொல்லலை அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ முத்து இருந்துட்டு, ஆ அதை அந்த மீனா கிட்ட கேளுடா, எனக்கு அந்த நகை கடையிலேருந்து வெளியில் வந்ததுமே அவ்வளோ ஆத்திரமாக வந்துச்சு, யார் இந்த வேலை பார்த்துருப்பாங்கன்னு சொல்லி வீட்டில் வந்து சத்தம் போடணும்னு சொல்லிட்டு தான் வந்தேன். ஆனால் இந்த மீனா தான் பாட்டியோட ஃபங்க்ஷன் நடக்குது, இப்போ எந்த பிரச்சனையும் பண்ண வேண்டாம், நீங்கள் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். இருந்தாலும் எனக்கு மனசே ஆறல, எப்படி இருந்தாலும் வீட்டுக்கு போய் பிரச்சனை பண்ணணும்னு சொல்லி நான் நினச்சேன். ஆனால் இந்த மீனா தான் இருந்துட்டு என் மேலே சத்தியம் பண்ணுங்க, பாட்டியோட பிறந்த நாள் முடிகிற வரைக்கும் இந்த விஷயத்தை யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம்னு சொல்லி என்கிட்ட சத்தியம் வாங்கிட்டா. அதனால தான் பாட்டி இங்கிருந்து கிளம்புற வரைக்கும் நான் இதை பற்றி எதுவுமே பேசாமல் இருந்தேன் அப்படின்னு சொல்லி இங்கே முத்து சொல்லவும் அதை கேட்ட இங்கே மனோஜ் பார்த்தீங்கன்னா அப்படி தொடர் நடுங்கிட்டு நிற்கிறாரு. ஆனால் இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா, ஆ கதை கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்குது, நல்லா சினிமாவில் வர மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட முத்துக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவம் வருது. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு, ஏ விஜயா அவன் இவ்வளோ தூரம் சொல்லிட்டு இருக்கான், உனக்கு என்ன விளையாட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ முத்து இருந்துட்டு, ஆமாப்பா நானும் மீனா தான் நாங்கள் அசிங்கப்பட்டுட்டு நின்னோம், அதை பற்றி இவங்களுக்கு என்ன கவலை அப்படின்னு சொல்லி கேட்குறாரு.
அப்போ அண்ணாமலை இருந்துட்டு, ஏமா மீனா இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்குது, ஏமா வீட்டில் அப்போவே வந்து சொல்லலை? அண்ணாமலை இப்படி கேட்டதும் அப்போ மீனா இருந்துட்டு, இல்லை மாமா, பாட்டியோட பிறந்த நாளுக்கு நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருந்தீங்க, அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கிற எல்லாருமே சந்தோஷமாக இருந்தாங்க. அந்த டயத்தில் வந்து இதையெல்லாம் சொல்லி நான் எல்லாத்தையும் கஷ்டப்படுத்த நாங்கள் விரும்பல, அதனால தான் அவர்கிட்டையும் இந்த விஷயத்தை பற்றி பேச வேண்டாம்னு சொல்லி நான் தான் மாமா சத்தியம் வாங்கிட்டேன். ஆனால் அவர் சொன்னதெல்லாம் உண்மைதான் மாமா, அது எனக்கு தெரிஞ்ச கடை அப்படின்னங்காட்டி தான் அவங்க எதுவுமே பிரச்சனை பண்ணாமல் விட்டுட்டாங்க. இதுவே வேற ஒரு கடையாக இருந்தால் கண்டிப்பாக ஏதாவது பிரச்சனையாக இருக்கும் மாமா, நாங்கள் தான் ஏதாவது போலீஸில் போய் மாட்டியிருப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ ஸ்ருதி இருந்துட்டு, என்ன மீனா சொல்கிறீங்க, அது எப்படி அந்த நகை கவரிங்காக மாறும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ மீனா இருந்துட்டு, அதுதான் ஸ்ருதி எனக்கும் தெரியல அப்படின்னு சொல்லவும் அப்போ விஜயா இருந்துட்டு, என்னடி ஒன்றுமே தெரியாத மாதிரி நடிக்கிற, உங்கள்கிட்ட இருந்த நகை எப்படிடி கவரிங்காக மாறும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு, ஏ விஜயா, அந்த நகை உங்கள்கிட்ட தானே இருந்துச்சு, நீ நேற்று தானே மீனா கிட்ட கொடுத்த, அப்போ நீ ஏன் அதை கவரிங்காக மாற்றி வச்சிருந்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ விஜயா இருந்துட்டு, என்னங்க நீங்கள் எம்மளை பழிய தூக்கி போடுறீங்க, நான் எதுக்குங்க அந்த நகையை கவரிங்காக மாற்றி வைக்க போகிறேன்? விஜயா இப்படி சொன்னதை கேட்டு மனோஜ் இருந்துட்டு, ஆமாப்பா நீங்கள் எதுக்குப்பா அம்மா மேலே சந்தேகப்படுறீங்க, அவங்க எதுக்கு அவங்களோட நகையை கவரிங்காக மாற்ற போகிறாங்க, இந்த முத்துவும் மீனாவும் தான் ஏதோ உளறிட்டு இருக்காங்கன்னா நீங்கள் எதுக்குப்பா அம்மாவை இந்த மாதிரியெல்லாம் கேள்வி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ முத்து பார்த்தீங்கன்னா, ஏண்டா நான் இங்கே உட்காந்து என்ன உளறிட்டு இருக்கேனா, நீ எதுக்கு இப்போ தேவையில்லாமல் அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுற, அப்போ அந்த நகையை நீ தான் திருடிட்டு ஓடுனியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ ரோஹிணி இருந்துட்டு, ஏன் முத்து தேவையில்லாமல் எதுக்கு நீங்கள் அவரை இந்த மாதிரி பேசுகிறீங்க, உங்கள் நகையை அவர் எதுக்கு எடுக்க போறாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ முத்து இருந்துட்டு, என்ன பார்லரம்மா ஓவராக சவுண்டு விடுறீங்க, இந்த வீட்டிலேருந்து அவன் எதையுமே திருடிட்டு போனதே இல்லையா, இது என்ன அவனுக்கு புதுசா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ரோஹிணி இருந்துட்டு, ஏதோ ஒரு டைம் தப்பு பண்ணிட்டாரு அப்படிங்கிறக்காக நீங்கள் எல்லா பழியும் தூக்கி அவர் மேலேயே போடுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ விஜயா இருந்துட்டு, ஆமா ரோஹிணி, இவன் பண்ணுற தப்பை மறைக்கிறதுக்கு அவன் மேலத்தானே தூக்கி பழியை போட்டு தப்பிச்சுக்குவான் அப்படின்னு சொல்லவும் அப்போ முத்து இருந்துட்டு, நான் என்ன தப்பு பண்ணினேன், ஏன் பொண்டாட்டி நகையை நான் நானே வித்துட்டு கவரிங்கா மாற்றி வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு விஜயா இருந்துட்டு, நீ மாத்தினா என்ன, உன் பொண்டாட்டி மாத்தினா என்ன, யாரோ ஒருத்தர் தான் மாற்றிருப்பீங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ அண்ணாமலை இருந்துட்டு, ஏ விஜயா, இப்போ எதுக்கு நீ தேவையில்லாமல் அவங்க மேலே பழி போடுற, அவங்களே அந்த நகையை கவரிங்காக மாற்றிட்டு அதை கொண்டு போய் கடையில் கொடுத்து அவங்களே போலீஸ் ஸ்டேஷனில் மாட்டிக்கணும்னு சொல்லி போவாங்களா, நீ இப்படியெல்லாம் பேசுறதை பார்த்தா எனக்கு உண்மையில தான் சந்தேகம் வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு விஜயா இருந்துட்டு, என்னங்க நீங்கள் என் மேலே பழிய போடுறீங்க, இந்த மீனா என்கிட்ட கொடுக்கும்போதே அந்த நகை கவரிங்காக தான் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லவும் அப்போ மீனா இருந்துட்டு, என்னத்த சொல்கிறீங்க, நான் எதுக்கு அதை கவரிங்க மாற்றி இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ விஜயா சொல்கிறாங்க, ஆமாண்டி நீ தானே உன் கழுத்தில் போட்டுட்டு இருந்த அந்த நகையை விற்று உன் வீட்டுக்கு கொடுத்துருப்ப, வீட்டில் யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறக்காக அந்த நகையை அப்படியே கவரிங்க மாற்றிருப்ப, வேற என்ன பண்ணியிருப்ப அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. விஜயா இப்படி சொன்னதை கேட்ட மீனாக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவம் வந்துருது. என்னத்தான் சொல்கிறீங்க, நான் எதுக்கு இந்த நகையை விற்று என் வீட்டுக்கு கொடுக்க போகிறேன், அந்த மாதிரி திருட்டு புத்தியெல்லாம் எனக்கும் இல்லை என் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் இல்லை அப்படின்னு சொல்லி இங்கே மீனா சொல்லவும் அப்போ விஜயா இருந்துட்டு, ஆமாமா உன் தம்பி பற்றி தெரியாதா என்ன, அவன் திருடன் தானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட முத்து இருந்துட்டு, இப்போ எதுக்கு நீங்கள் தேவையில்லாமல் மீனாவோட குடும்பத்தை பற்றி இழுக்கிறீங்க, அவ தம்பி திருட அப்படின்னா நீங்கள் பெற்று வச்ச மூத்த பையனும் திருடன் தானே அப்படின்னு சொல்லி முத்து சொல்கிறாரு. அதை கேட்டால் மனோஜ் இருந்துட்டு, டே என்ன எதுக்குடா இப்போ தேவையில்லாமல் நீ பேசுகிற அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ முத்து இருந்துட்டு, ஆமாண்டா இந்த வீட்டில் ஏதாவது ஒன்று காணாமல் போகுது அப்படின்னா ஒன்று அம்மாவோ நீயாவோ தான் காரணமாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்டால் ரோஹிணி இருந்துட்டு, பாருங்க அங்கிள் எப்படி தேவையில்லாமல் இவர் பேசிகிட்டு இருக்காரு, அவர் எதுக்குங்க அங்கிள் மீனாவோட நகையில் எடுக்க போறாரு, அவரே பிஸ்னஸ் பண்ணி கை நிறைய சம்பாரிச்சிட்டு இருக்காரு. அவர் எதுக்கு அங்கிள் இந்த மாதிரிலாம் பண்ண போறாரு? இந்த முத்துவை தேவையில்லாமல் பேச வேண்டாம்னு சொல்லுங்க அங்கிள் அப்படின்னு சொல்லி இங்கே ரோஹிணி சொல்கிறாங்க. அப்போ ஸ்ருதி இருந்துட்டு இப்போ எதுக்கு எல்லாரும் தேவையில்லாமல் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, இப்போ இந்த நகை வந்து எப்படி மாறுச்சு அப்படின்னு சொல்லி யாருக்குமே தெரியல அப்படின்னா பேசாமல் நம்ம போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிடலாம்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸ்ருதி இப்படி சொன்னதை கேட்டு இங்கே விஜயாவும் மனோஜ் பார்த்தீங்கன்னா தலையில இடி விழுந்த மாதிரி நிற்கிறாங்க.